எட்டாம் வகுப்பன்றி எட்டுக்கு மேல் வகுப்பை பார்த்ததில்லை இலக்கணமும் கற்றதில்லை எட்டியும் பார்த்ததில்லை இலக்கணமும் கற்றதில்லை கம்பன் கொடுத்த கவிப்பிச்சை ஓரளவு கண்ணன் கணிந்தளித்த கைமுதல்கள் ஓரளவு கண்ணன் கணிந்தளித்த கைமுதல்கள் ஓரளவு கம்பனை நான் பாடி கம்பனை நான் பாடி கழிப்பதற்கு காரணமே தம்பிக்கு கொஞ்சம் தந்து வைத்தான் என்பதனால் ஓடுகின்ற நதியினிலே உனது பேரை கேட்கின்றேன் ஆடுகின்ற மலரினிலே காண்கின்றேன் ஓடுகின்ற நதியினிலே உனது கேட்கின்றேன் ஆடுகின்ற மலரினிலே அழகுமேனி காண்கின்றேன் பாடுகின்ற தென்றலை உணர்கிறேன் பாடுகின்ற தென்றலை பழகி இன்பம் உணர்கிறேன் தேடுகின்ற பொருளெல்லாம் தெய்வம் வாழ்வதறிகிறேன் தெய்வம் வாழ்வதருகிறேன் கோயில் படிமிதிப்பான் கொண்டிருக்கும் பக்தியினும் கோயில் படிமிதிப்பான் கொண்டிருக்கும் பக்தியினும் வழியில் வழிநடவான் வைத்த பக்தி வழியில் வழிநடவான் தாயை கதரவிட்டு சாமியடி பார்த்திருப்பான் தாயை பேரறிவை தாயனைக்கும் பேரறிவை சாடுவதோ பக்தி வழி சாடுவதோ பக்தி வழி புலர்ந்து புலரா பொழுதினை போலும் மலர்ந்து மலரா மலரினை போலும் வளர்ந்து வளரா மாண்டனை போலும் இளைய வயதழகை ஏந்திய மேணி பாவை ஒருத்தி பாண்டிய நாட்டினல் மலை நிகர் தோளில் மாலை அசைந்திட வாட்படை மாறன் வாழிய முழக்கொடும் உலாவரும் காட்சியை வந்து கண்டனல் உலாவரும் காட்சியை வந்து கண்டனல்